Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான நல்ல ஹெல்த்தியான ஒரு evening snacks recipe. இது வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுருக்கவே மாட்டீங்க, ரொம்பவே புதுசாக இருக்கும். இது எப்படி செய்யறதா பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு சோயா சேர்த்துக்கோங்க. இது நான் பொடுசாக இருக்கிறத எடுத்துருக்கேன். நீங்கள் இதில் பெரிய அளவாக இருக்கிற சோயா கூட எடுத்துக்கலாம். உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் லேசாக வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம். இது கூட சேர்க்கறதுக்காக வந்து ஒரு 1/4 கப் அளவு கடலை பருப்பை ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சோயாவில் இருக்கிற தண்ணியில் நல்லா சுத்தமாக பிழிஞ்சிட்டு தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம சோயா சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஊற வச்சிருக்கிற கடலைப்பருப்பு சேர்த்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது ஒரு 125 ml அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 6-7 பல் பூண்டு, 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதை குக்கரை மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் அதுக்கு மேலே விட வேண்டாம். 2 விசில் நல்லா விட்டதும் ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டுமே வெந்து வந்திருக்கு. ஓரளவு நல்லா சூடு ஆறுனதும் இதை எடுத்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2-3 கிராம்பு, 2 துண்டு பட்டை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு தேவையில்லை. அந்த கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தெரிகிற மாதிரி கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச இந்த பேஸ்ட்டோட நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசு கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் உங்களுக்கு கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை நீங்கள் எது சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். நம்ம கரம் மசாலா சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்க்கலாம். அரைக்கும் போதே பட்டை கிராமெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் நான் கரம் மசாலா சேர்க்கல. நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா கொஞ்சம் சேர்த்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு எடுத்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பிரித்து எடுத்து நல்லா உருட்டி உள்ளங்கையில் வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி மீடியம் அளவாக இருக்கிற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது நம்ம சுட்டு எடுக்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து நல்லா அடியில் வந்து எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். ரொம்ப எண்ணெய் சேர்க்கணும்னு தேவையில்லை, அடியில் லேசு தடவினாலே போதும். இதில் நம்ம செஞ்சு எடுத்துக்கிற எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விடலாம். எல்லா சைடும் நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் டைம் ஆகும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் மேலே நீங்கள் ஊற்றிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பேட்ச் எடுத்துகிட்டு ரெண்டாவது பேட்ச் போடும்போது நல்லா கொஞ்சம் பேனை சூடு பண்ணிவிட்டு அடியில் நல்லா எண்ணெய் தடவிட்டு போட்டுக்கோங்க. நல்லா கெச்சப் இல்லைனா க்ரீன் சட்னியோட ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம டீப் ஃப்ரை பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.